அவுல் இருந்தால் இது மாதிரி செய்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவுல் வந்துங்க ஒரு 150 கிராம் எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு டம்ளர் இருக்குங்க. அதோட நம்ம வெங்காயம், பச்சை மிளகா 3, இஞ்சி ஒரு துண்டுங்க. அதோட பீன்ஸ் வந்துங்க ஒரு 100 கிராம், கேரட் 100 கிராம் எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணுங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கணுங்க. வாங்க எப்படி கட் பண்ணலான்னு பார்த்துடலாம். அவள் வந்துங்க ஊற வச்சோன்னே இப்படி கழுவி 2 தடவை எடுத்துகிட்டு தண்ணியிலேருந்து எடுத்து ஜல்லடையில் மாற்றிக்கலாங்க. வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் இது பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டுங்க. அடுப்பில் வாணலி வச்சு வாணலி சூடானோன்னே ஆயில் ஒரு 3 டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடானோன்னே கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு, சோம்பு அரை ஸ்பூனுங்க எல்லாமே போட்டுக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கட்டுங்க. வணங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா அதையும் நல்லா வணக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கட்டுங்க. அதோடு நாம் வெங்காயம் நல்லா வணங்கின பிறகுங்க கேரட்டையும் பீன்ஸையும் ஆட் பண்ணிங்க. நல்லா வரமிளகா ஒரு 3 வரமிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்குங்க. அதோடு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் ஒரு ஸ்பூன் போடுங்க, போதுங்க. பச்சை மிளகா 1 ரெண்டாக கட் பண்ணி போட்டுட்டோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு பீன்ஸை கேரட்டை இப்படி பொடி பொடியாக பொரியலுக்குன்னு இருக்கிற மாதிரி நறுக்கிடணுங்க. இதோட பட்டாணி, காலிஃப்ளவர் எது வேணாலும் போடலாங்க. இன்றைக்கி அவுள் வெஜிடபிள் பண்ணிடலாங்க சூப்பராக. நல்லா காய் எண்ணெயிலேயே வணங்கட்டுங்க. சிம்மில் வச்சுருங்க, எண்ணெயிலேயே வணங்கிடும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. சால்ட்டு உப்பு போட்டுருக்குறோங்க. காய் ஒரு பரட்டி பரட்டி விட்டுங்க. இதோட கொஞ்சம் கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போடுங்க, நல்லாயிருக்கும். ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் விட்டுருக்குறேங்க. காய் வேகிற அளவுக்கு பாருங்கள், அரை டம்ளர் தண்ணி. காய் வெந்தோடனே நம்ம கழுவி அவுள் எடுத்து ஜல்லடையில் வச்சுருக்குறோம். அதை பரட்டி பார்த்திங்கன்னா நல்லா தூள் தூளாக வருங்க. கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்குறேங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும்.
அதோட நம்ம 1/4 டீஸ்பூன் மஞ்சளும் போட்டிருக்கிறேங்க. நல்லா பரட்டி விட்டுறலாம். அப்படியே கம கமன் மணக்குங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாங்களா, காய் வெந்துட்டோம். அது ரெடியாகிறக்குள்ளே அவளை வந்துங்க ஜல்லடையில் நல்லா தண்ணி வடிகட்டிட்டுங்க இந்த மாதிரி துகள் துகளாக வரணுங்க. பார்த்திங்களா, இப்படி எடுத்து பார்த்தா துகள் துகளாக வரணும். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அவளை ஆட் பண்ணி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருக்கலாம். தண்ணியில் போட்டு எடுத்ததுனால அவளெல்லாம் சீக்கிரம் வெந்துருங்க. எல்லா அவளையும் கொட்டிட்டுங்க நல்லா ஒரு கலக்கி விட்ருங்க. சும்மா இப்படி பெரட்டின மாதிரி உப்புமா பெரட்டுற மாதிரி பெரட்டணுங்க. நல்லா பெரட்டி விடுங்க. என்ன ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இது மாதிரி இன்னொரு தடவை செஞ்சு கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி இன்னொரு தடவை கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ நல்லா நம்ம காய் சாதம் தாளித்தா எப்படி டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி பிரியாணி சுவையில் இருக்குன்னு வைங்களேன். இது டிஃப்ரெண்ட்டாக எப்போ ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இப்படி கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே அடி தூள் தான். குழந்தைகள்லாம் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதோட தேங்காய் ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்குறேங்க. அதை இதோட ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாங்க. அவளை மட்டும் வணக்கணும்னா எப்படி தேங்காய் அவல் சேர்த்துற மாதிரிங்க. தேங்காயை சேர்த்தணுன்னு ஒரு சுற்று நல்லா பெரட்டி விட்டுட்டுங்க. நம்ம வந்து அடுப்பை வந்துங்க சிம்மில் தான் வச்சுருக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா அவளெல்லாம் வந்துங்க ஒரு நிமிஷம்தான். ஆல்ரெடி நம்ம தண்ணியில் போட்டு எடுத்தப்பவே அது ஓரளவுக்கு வெந்திருக்குங்க. இது ரெண்டாவது தடவை இந்த மாதிரி சமைச்சு போடுறோம். நல்லா வணக்கின பிறகு ரெடி ஆயிடுச்சுங்க. ரெடியாக கொத்தமல்லி தலையெல்லாம் கிள்ளி வச்சு அதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு தான் கிள்ளணுங்க கொத்தமல்லி தலையும். அதை ஆட் பண்ணி இறக்கிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. சாப்பிட்டு பார்த்துட்டே சொல்லுங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் புதிய அன்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. கொத்தமல்லி தலையை தூவிடலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே சூடாக இருக்கணும், கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றீங்கன்னா அப்படியே அடுப்புலேயே வச்சுருங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. Thank you for வாட்சிங்.